ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே எப்படி milk chocolate செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கும் போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்க்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா அப்படியே ஒரிஜினல் சாக்லேட் டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். நான் அரை கப் சர்க்கரைக்கு அரை கப் மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகரோட லெவல் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்தாலே போதும். இது சாக்லேட்டுங்கிறதுனால சுகர் வந்து அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். இது ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இது வந்து ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா சாக்லேட் வந்து ஒழுங்காக வராது. இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சாக்லேட்டோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். பேனில் ஒட்டாமல் இந்த சாக்லேட் வந்து செப்பரேட்டாக வந்தால் போதும். மொத்தமே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா போதும். பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மோல்டுக்கு மாற்றிடலாம். நான் வந்து சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். அதில் தான் நான் இதை வந்து செட் பண்ணி வைக்க போகிறேன். உங்ககிட்ட மோல்டு இல்லைன்னா நீங்கள் பிளேட்டில் நெய் தடவிட்டு ஊற்றி வச்சுக்கோங்க. இதை உடனே இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சமப்படுத்தி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதை நல்லா ஈவனாக சமப்படுத்தி விட்டுட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சா போதும். சூப்பரான சாக்லேட் வந்து ரெடி ஆயிரும். இதில் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால இந்த மில்க் பவுடர் சாக்லேட்டோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். அரை மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுத்து பார்க்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. அவ்வளோதான். வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான மில்க் பவுடர் சாக்லேட் வந்து ரெடி ஆயிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதில் வெனிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான சாக்லேட்.
நான் சொன்ன இதே அளவில் நீங்களும் இந்த மில்க் பவுடர் சாக்லேட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக வரும் இந்த சாக்லேட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய பட்டர் chocolate recipe தான் பார்க்க போகிறோம். கொக்கோ பவுடர் இல்லாமல் கோகோனட் ஆயில் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஆறு ஓரியோ பிஸ்கெட் வந்து சேர்த்துருக்கேன். க்ரீமோடையே அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நான் கொக்கோ பவுடருக்கு பதிலாக இந்த ஓரியோ பிஸ்கெட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துருக்கேன். பால் பொடி வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பால் பொடி சேர்த்திங்கன்னா தான் இந்த சாக்லேட்டோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறு ஓரியோ பிஸ்கெட்க்கு அரை கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத் பவுடராக அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பவுடர். இதில் எந்த ஒரு கட்டிகளுமே இருக்கக்கூடாது. இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இந்த சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ சுகர் சிரப் வந்து நல்லா கெட்டியாக தொடங்கும் போது இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்கணும். பட்டர் சேர்த்திங்கன்னா தான் இந்த சாக்லேட் வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். உங்ககிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்க்கலாம். நெய் சேர்க்குறத விட பட்டர் சேர்த்திங்கன்னா சாக்லேட்டோட டேஸ்ட் அப்படியே ஒரிஜினல் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பட்டரோட சேர்ந்து இது நல்லா திக்காகணும். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இது நல்லா கெட்டியாகட்டும். இப்போ சுகர் சிரப் வந்து நல்லா கெட்டியானதுக்கப்புறம் கையில் எடுத்து இந்த மாதிரி எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிங் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச ஓரியோ பிஸ்கெட்டும் மில்க் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இதை சேர்த்த உடனே நல்லா கலந்துடணும். எந்த ஒரு கட்டிகளும் விழுந்துடாம இதை நல்லா கலந்துடணும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வந்ததும் இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாக்லேட் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாக்லேட் எசன்ஸ் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எசன்ஸ் இந்த மாதிரி கடைசியாக ஆஃப் பண்ண போகிற ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். இதை ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா sweet வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக ஆனால் போதும். அவ்வளோதான். இப்போ இதை உடனே நம்ம சாக்லேட் மோல்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி சிலிக்கான் சாக்லேட் மோல்டில் தான் நான் மாற்றிருக்கேன். நீங்கள் வந்து பிளேட்டில் கூட ஊற்றிட்டு கட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணலாம். அரை மணி நேரம் ஆறுனா போதும், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. வாயில் வச்சதும் மெல்ட் ஆகிற மாதிரி சூப்பரான டெக்ஸ்சரில் வந்திருக்கு. கொக்கோ பவுடர் இல்லாமல், கோகோனட் ஆயில் இல்லாமல் பட்டர் யூஸ் பண்ணி ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான சாக்லேட் நாமளே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் சாக்லேட் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பட்டர் chocolate recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான milk chocolate recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக அப்படியே ஒரிஜினல் milk chocolate எப்படி வீட்டிலேயே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் மெத்தடில் தான் செய்யணும். நான் ஒரு கடாயில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு தான் நம்ம சாக்லேட் வந்து செய்யணும். இப்போ இந்த பாத்திரத்தை மேலே வச்சு பாத்திரம் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ஆட் பண்ணணும். இப்போ பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் கால் கப் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் கப் பட்டர் வந்து இதில் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் நெய் யூஸ் பண்ணி செய்கிறத விட இந்த பட்டர் யூஸ் பண்ணி செஞ்சீங்கன்னா இந்த சாக்லேட்டோட டேஸ்ட் வந்து அப்படியே ஒரிஜினலாக கடையில் வாங்குகிற milk chocolate டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த பட்டர் வந்து இந்த ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஆட் பண்ணணும். இப்போ இந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரையை பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சாக்லேட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுகர் பவுடரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். சர்க்கரை பவுட்ரு வந்து அங்கங்கே கட்டிகளோடு இருக்கக்கூடாது. இது வந்து சர்க்கரை பவுடர் பட்டரோடையே நல்லா கரைஞ்சிடணும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆயிரும்.
பட்டர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான பட்டராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சாக்லேட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். மில்க் பவுடர் வந்து நான் நெஸ்லேயோட மில்க் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் மில்க் பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இன்க்ரீடியன்ட் வந்து எல்லாமே கரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா தான் இந்த சாக்லேட் வந்து பர்ஃபெக்டாக வரும். கால் கப் பட்டருக்கு கால் கப் பவுடர் சுகர், கால் கப் மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா தான் சாக்லேட் பதத்துக்கு கரெக்டான பதத்தில் வரும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஹீட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இந்த மில்க் பவுடர் சேர்த்த உடனே இது நல்லா இலகி வரும். இது நல்லா இந்த மாதிரி இலகி வர தொடங்கும் போது இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்கணும். வெனிலா எசன்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் சேர்க்காம செஞ்சால் அந்தளவுக்கு ஒரிஜினல் டேஸ்ட்டில் இருக்காது. வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் அப்படியே ஒரிஜினல் milk chocolate டேஸ்ட்லேயே இருக்கும். ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துடணும். இதை நல்லா கலந்துட்டு நம்ம ட்ரேயில் வந்து செட் பண்ணி வைக்கணும். வெனிலா எசன்ஸ் வந்து எல்லாத்தோடையும் நல்லா கலந்தா போதும், ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். சாக்லேட்டை வந்து செட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதத்தில் இருந்தால் நமக்கு சாக்லேட் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அவ்வளோதான், வெனிலா எசன்ஸ் வந்து எல்லாத்தோடையும் நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ட்ரேயில் வந்து செட் பண்ணி வைக்கணும். உங்ககிட்ட வந்து சாக்லேட் மோல்டு இருந்தால் நீங்கள் அதில் செட் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப் ட்ரேயில் கூட செட் பண்ணி வைக்கலாம். நான் இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு தான் எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குது. உங்களுக்கு இது கிடைக்கலனா ஐஸ் ட்ரேயில் வந்து கொஞ்சமாக எண்ணெயோ பட்டரோ தடவிட்டு அதில் கூட நீங்கள் செட் பண்ணி வைக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதில் அப்படியே செட் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டில் ஊற்றி செஞ்சிங்கன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். சாக்லேட் கொஞ்சம் கூட உடையாமல் சூப்பராக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா செட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா போதும், சாக்லேட் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து செட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தட்டி கொடுத்துட்டு வைக்கணும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு, சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. சாக்லேட் வந்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்துடும்.
இது நம்ம சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணி செஞ்சதுனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக பர்ஃபெக்டாக எடுக்கிறதுக்கு வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான milk chocolate வந்து ரெடி ஆகிட்டு. இது நம்ம பட்டர் யூஸ் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் செஞ்சதுனால வெளியே வச்சா மெல்ட் ஆகும். அதனால ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வாயில் வச்ச உடனே மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான milk chocolate நாமளே ஈஸியாக வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். சுகர் சிரப் பார்த்து ரெடி பண்ணுற chocolate வந்து மெல்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். அது வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த milk chocolate recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இதில் பட்டர் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டிலேயே எப்படி ஈஸியாக chocolate செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த chocolate செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் தான் நான் வந்து செட் பண்ணி வைக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எடுத்து வைக்கணும். இது இருக்கட்டும். நான் எந்த ஒரு chocolate மோல்டும் இல்லாமல் தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால ஸ்டீல் பிளேட் வந்து இப்போ இருக்கட்டும். இப்போ நான் ஒரு பேன் வந்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். பட்டரில் செஞ்சிங்கன்னா தான் இந்த சாக்லேட்டோட டேஸ்டே ரொம்ப நல்லா இருக்கும். நூறு கிராம் பட்டர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்க்கணும். இப்போ பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், கால் கப் அளவுக்கு மில்க் பவுடர், கால் கப் மைதா, இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்து விட்டுறணும். எல்லா பொருளுமே கால் கப் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நூறு கிராம் பட்டருக்கு வந்து கால் கப் கொக்கோ பவுடர், கால் கப் மில்க் பவுடர், கால் கப் மைதா சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். இதை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. இதை லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ chocolate வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ நான் இன்னொரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றி இது நல்லா ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணும்.
இந்த சர்க்கரை வந்து நல்லா கொதிச்சு ஒரு கம்பி பதம் வரணும். கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் போல் ஆகும். இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. கையில் அந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங் வரணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச கொக்கோ பவுடர் மிக்ஸை வந்து இதில் அப்படியே சேர்க்கணும். இதை சேர்த்த உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு விடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். நமக்கு பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்துடும். இது வந்து பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா பர்ஃபி பதத்துக்கு வராது. அதனால இதை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல ஆகும். பேன்ல ஒட்டாம நல்லா செப்பரேட்டா நம்ம ஊத்துன பட்டர் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணிட்டு பிளேட்ல கொட்டி வைக்கணும். இந்த அளவுக்கு இதை நல்லா விடாம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ கடாயில ஒட்டாம செப்பரேட்டா ஆக தொடங்கியிருக்கு. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் போல விடாம கலந்து விட்டுட்டே இருந்தா போதும். சைட்லலாம் இந்த மாதிரி நல்லா பூத்து வர தொடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிடக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பேன்ல ஒட்டாம நல்லா திரண்டு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பிளேட்ல வந்து கொட்டிடலாம். பிளேட்ல கொட்டிட்டு இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறுனா போதும். சூப்பரான chocolates வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. இது ஆறுறதுக்கு முன்னாடியே கட் பண்ணி வைக்கணும். அப்பதான் நமக்கு கட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். நான் வந்து நல்லா ஆற விட்டதுனால கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கு. அவ்வளோதான். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான சாக்லேட் வந்து ரெடி ஆயிட்டு பட்டர் வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம இதில் மில்க் பவுடர் எல்லாம் சேர்த்ததுனால அப்படியே ஒரிஜினல் சாக்லேட் டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் இந்த சாக்லேட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹோம்மேட் chocolate recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இதை உடச்சி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதும் மெல்ட் ஆகக்கூடிய சூப்பரான கொக்கோ பவுடர் பட்டர் சாக்லேட் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் செய்கிற சாக்லேட் வந்து வெளியே வச்சா மெல்ட் ஆகும். ஆனால் இந்த மெத்தடில் சாக்லேட் செஞ்சீங்கன்னா வெளியே வச்சாலுமே மெல்ட் ஆகாது. இது வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பட்டர் chocolate recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.